வணக்கம். சில வருஷங்களுக்கு முன்னாடி நானும் என் மனைவியும் 2 நண்பர்களோட ஒரு சின்ன 4 இருக்கைகள் கொண்ட விமானத்துல கலிபோர்னியா கடற்கரையில இருந்து கேட்டலினா அப்படிங்கிற தீவுக்கு போனோம். அது ஒரு சுவாரஸ்யமான பயணம். உண்மையிலே காற்று அதிகமா வீசிச்சு. காற்று இந்த சிறிய விமானத்துக்கு மேல வீசிக்கிட்டு இருந்தது. தரை இறங்கும் பகுதி மிகவும் சின்னதா இருந்தது. நீங்க இந்த தரை இறங்கும் பகுதிக்கு மேல செல்லும்போது மறுபக்கத்தை உங்களால பார்க்க முடியாது. நீங்க ஒரு பாறையிலிருந்து கீழே இறங்க போறது போல உங்களுக்கு தெரியும். சரி, நான் கொஞ்சம் பதட்டமா இருந்தேன். ஆனா விமானி என் நண்பர் நாங்க புறப்படுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் செஞ்சாரு. அதை பத்தி நாம பேச போறோம். வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு. வணக்கம் நண்பரே, நீங்க என் கூட இணைஞ்சதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த செய்தியிலையும் அடுத்த செய்தியிலையும் உங்க பிரார்த்தனைக்கு முன்பு நீங்க சரிபார்க்க வேண்டிய விஷயங்களை பற்றி பகிர்ந்துக்க போகிறேன். நீங்க பிரார்த்தனை செய்யறதுக்கு முன்னாடி நீங்க சரிபார்க்க வேண்டிய 4 எளிய விஷயங்களை நான் உண்மையிலே பகிர்ந்துக்க போகிறேன். ஆமா நண்பர்களே, இதன் மூலம் நான் என்ன சொல்றேங்கிறத விளக்க போகிறேன். ஒரு ஒப்புமையாக நானும் என் மனைவியும் சில வருடங்களுக்கு முன்னால சில நண்பர்களால கேட்டலினாவுக்கு பறக்க நாங்க அழைக்கப்பட்டிருந்தோம். அதாவது கேட்டலினா தீவிற்கு. இது கலிபோர்னியா கடற்கரையிலிருந்து சுமார் 25 மைல் தொலைவில் உள்ள ஒரு தீவு நண்பர்களே. நீங்க அங்க தரையிறங்க ஒரு சின்ன விமான ஓடுபாதை அது மட்டும்தான் அங்க இருக்கும். சில உணவகங்கள் மட்டுமே அங்க இருக்கும். அங்க நிறைய பேர் வசிக்கல. ஆனா அது ஒரு அழகான சின்ன தீவு. நாங்க சரின்னு சொன்னோம். ஒரு உள்ளூர் விமான நிலையத்துல நாங்க சந்திச்சோம். பயிற்சி பெற்ற விமானியா இருந்த என்னோட நண்பர் 4 இருக்கைகள் கொண்ட ஒரு சின்ன விமானத்தை வாடகைக்கு எடுத்திருந்தாரு நண்பர்களே. நாங்க 4 பேரும் அதுல ஏறி உட்கார்ந்தோம். அவரும் அவரது மனைவியும் முன்புறத்துல இருக்காங்க. என் மனைவியும் நானும் அவங்களுக்கு நேரா பின்னால் அமர்ந்திருந்தோம். அவரு முழு சரிபார்ப்பு பட்டியலையும் சரிபார்க்க ஆரம்பிக்கிறாரு. அவர் உண்மையிலே அதை வெளியே எடுத்து ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொன்றா சரிபார்க்கிறாரு. அவரு எரிபொருளை சரிபார்த்து, இண்டிகேட்டர் வேலை செய்தான்னு சரிபார்த்து, அவர் அது சரியா வேலை செய்தான்னு எல்லாத்தையும் பார்க்கிறாரு. இறக்கைகள்ல உள்ள பிளாப்ஸ் எல்லாம் வேலை செய்தான்னு அதை பரிசோதிச்சாரு. எனக்கு பறக்க தெரியாது நண்பர்களே. ஆனா இந்த முழு சரிபார்ப்பு பட்டியலையும் அவர் கூடவே நானும் உன்னிப்பா பார்த்து கொண்டிருந்தேன். அந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று வேலை செய்யலைன்னா கூட அது நமக்கு பேரழிவை ஏற்படுத்தக்கூடும். அது நம்மள விபத்துக்குள்ளாக்கி நாம விரும்பிய இலக்கை அடைய முடியாம நம்மள தடுத்துரும் நண்பர்களே. அதாவது நீங்க ஒரு ஜெட் விமானத்துல பயணம் செய்தாலும் சரி, அல்லது 4 பேர் கொண்ட ஒரு சின்ன விமானத்துல பயணம் செஞ்சாலும் சரி, பயிற்சி பெற்ற ஒவ்வொரு விமானியும் சரிபார்ப்பு பட்டியலை சரி பார்த்தே ஆகணும் நண்பர்களே. ஆமா, எல்லாம் வேலை செய்தாங்கிறத அவங்க உறுதிப்படுத்த அவங்க எல்லாரும் ஒரு சரிபார்ப்பு பட்டியலை அதை சரிபார்த்து மேலும் அது தரையிலிருந்து புறப்படுவதற்கு முன்பு எல்லாம் சரியா இருக்கான்னு உறுதி செய்வாங்க. நாம் தேவனிடம் நமது ஜெபத்தை அனுப்புவதற்கு முன்பு நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு சரிபார்ப்பு பட்டியல் ஒன்று இருக்கு நண்பர்களே. இல்லனா நமது பிரார்த்தனைகள் அது தடைப்படும். மேலும் அது ஒருபோதும் அவர்கள் விரும்பிய இலக்கை அடையாது. நாம எதிர்பார்க்கும் பதில்களை அது நிச்சயமா நிச்சயமா கொண்டு வரவே வராது. உங்க பிரார்த்தனை பட்டியல்கள்ல இருக்க வேண்டிய 4 எளிய விஷயங்கள் இங்க இருக்கு. முதலாவதாக, உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நான் கேட்பதை உள்ளடக்கிய வேத வசனம் என்னிடம் இருக்கிறதா? என் பிரச்சனையை உள்ளடக்கிய வேத வசனம் என்னிடம் இருக்கிறதா? நான் ஜெபிக்கும் காரியம் வேதத்தில் எனக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளதா என்பது. இயேசு இத யோவான் 15 சொல்லியிருக்காரு. நான் வசனம் 7ல இருந்து உங்களுக்கு வாசிக்க போகிறேன். அதாவது யோவான் 15:7-8. இயேசு சொன்னார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதெதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்ப இங்க அவர் ஜெபத்தின் கனியை பற்றி பேசுறாரு. மிகுந்த ஜெபத்தின் கனியை தரணும். நாம் அவரில் நிலைத்திருந்தால், அவருடைய வார்த்தை நம்மில் நிலைத்திருந்தால் நமது பிரார்த்தனைக்கு பதில்கள் நிச்சயம் கிடைக்கும். ஏராளமான ஏராளமான பதில்கள் நமக்கு கிடைக்கும். நாம கேட்பதற்கு முன்பு அவருடைய வார்த்தை நம்மில் நிலைத்திருக்க வேண்டும். இப்போது அவர் நீங்கள் விரும்புவதை கேளுங்கள் என்றார். ஆனால் வெளிப்படையாக அது வார்த்தையுடன் ஒத்துப்போக வேண்டிய ஒன்று. தேவனுடைய வார்த்தையுடன் ஒத்துப்போகணும். தேவனுடைய வார்த்தையால வாக்குறுதி அளிக்கப்பட வேண்டும். ஆமா, எனவே நமது பிரார்த்தனைக்கான சரிபார்ப்பு பட்டியலை பொறுத்தவரை நாம அங்கிருந்து தான் ஆரம்பிக்கணும். ஆமா, அங்கிருந்து தான். நான் இப்ப இங்க இருக்கிறேன். ஆனா என் மனைவி லாஸ் ஏஞ்சலஸ் சர்வதேச விமான நிலையத்திற்கு செல்லும் வழியில இருக்கிறாங்க. அவங்க வேறொரு மாநிலத்துல இருந்தாங்க. சில நாட்கள் ஒரு தோழியோட தங்கியிருந்தாங்க. நான் இங்க சபை முடிஞ்சு 1 மணி நேரத்துக்கு பிறகு என் செல்ல மனைவியை அழைத்து வர நான் போகணும். அவ விமான நிலையத்திற்கு போய் அவங்க விமானத்துல ஏறுவதற்கு வாசலுக்கு, அதாவது கேட்டு கிட்ட செல்லும் போது அவங்க என்ன கேட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் உங்க டிக்கெட்டை நான் பார்க்கலாமா மேடம் என்று கேட்டிருப்பாங்க. அவங்க லாஸ் ஏஞ்சலிஸ் சர்வதேச விமான நிலையம் என்று எழுதப்பட்ட டிக்கெட்டை அவங்க காட்டுவாங்க. அதுல அவங்களோட பேர், அவங்களோட இருக்கை என்ன இருக்கும். ஆனா அவ அங்கு நடந்து சென்றதும், மேடம் உங்க டிக்கெட்டை நான் பார்க்கலாமான்னு கேட்டா அவ சரி என்கிட்ட டிக்கெட் இல்ல, ஆனா நான் லாஸ் ஏஞ்சலிஸ்க்கு போகணும் அப்படின்னு சொல்றான். அவங்க சரி இந்த விமானத்துல போக முடியாது, டிக்கெட் இல்லாம போக முடியாதுமாங்க. சரி நான் லாஸ் ஏஞ்சலிஸ்க்கு போகணும், சரி நான் லாஸ் ஏஞ்சலிஸ்க்கு போக போறேன் மேடம், மன்னிக்கணும், இந்த விமானத்துல ஏற உங்ககிட்ட டிக்கெட் இருக்கணும்பாங்க. நீங்க அங்கதான் போறீங்கன்னு குறிப்பிட்ட டிக்கெட் இல்லாம இந்த விமானம் உங்களை லாஸ் ஏஞ்சலஸ்க்கு அழைத்து செல்லாது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இப்போ அவ தன்னுடைய மொபைல்ல ஸ்கேன் செய்து வைத்திருந்தாலும் சரி, அல்லது காகித டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, அந்த டிக்கெட்டை அவங்க வைத்திருக்க வேண்டும். உண்மை இதுதான். நீங்க விரும்பிய இலக்க உறுதியளிக்கும் ஒரு வேத வசனம் இல்லாம உங்க பிரார்த்தனை தரையிலிருந்து மேல போகாது. அதாவது நீங்க ஜெபிக்க செல்லும் போது அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லும் ஒரு டிக்கெட் உங்களிடம் இருப்பது நல்லது. நீங்க குணப்படுத்துதலை பற்றி ஜெபிக்க போறீங்கன்னா, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று சொல்லும் டிக்கெட் உங்ககிட்ட இருக்கிறது நல்லது. நீங்க ஜெபிக்கும் போது நீங்க விரும்பும் எதையும் நீங்க பெற்றுக்கொள்வீர்கள்னு நம்புங்க நண்பர்களே, அது உங்களுக்கு கிடைக்கும். ஆமா, அது உங்களுக்கு கிடைக்கும். உங்க தேவையை உள்ளடக்கிய, நீங்க ஜெபிப்பதை உள்ளடக்கிய ஒரு டிக்கெட் உங்ககிட்ட கண்டிப்பா இருக்கணும். அது முக்கியமானது. ஆபிரகாம் விசுவாசத்திற்கு ஒரு முன் உதாரணமாக காட்டப்படுகிறார். ரோமர் 4 நாம ஆபிரகாமுடைய விசுவாசத்தின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும் என்பதை உங்களால படிக்க முடியும். அது அங்க விரிவாக பேசப்படுது. மேலும் அந்த கதையை நீங்க ஆதியாகமத்துல வாசிக்கலாம். ஆபிரகாமுக்கு 100 வயது, அவரது மனைவி சாராளுக்கு 90 வயது. அவள் வாழ்நாள் முழுவதும் மலடியாக இருந்தால் குழந்தைகளை பெறும் திறன் அவளுக்கு இல்லாம இருந்துச்சு. ஒரு மொழிபெயர்ப்பு இப்படி நமக்கு சொல்லுது, ஆபிரகாமுக்கு 100 வயது, சாராளின் கர்ப்பம் செத்து போய் விட்டது என்று. எனவே ஆபிரகாம் மீண்டும் ஒரு சொற்றொடர், அவருக்கு ஒரு கால் கல்லறையில இருந்ததா சொல்லுது. அவரது மனைவியின் கர்ப்பம் குழந்தைகளை பெற முடியாது என்று. ஆனால் தேவன் அவருக்கு நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாய் இருப்பாய் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தார். எனவே இயற்கையான நம்பிக்கைக்கு எதிராக அவர் தொடர்ந்து தேவனை விசுவாசிச்சாரு. ஆபிரகாம் விசுவாசித்தார் என்று அது நமக்கு சொல்கிறது. நீங்க அதை ரோமர் 4 வாசிக்கலாம். உன் சந்ததியினர் அவ்வாறே இருப்பார்கள் என்று சொன்னதை அவர் விசுவாசித்தாரு. தேவன் அவர்கள் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்றார். நீங்கள் ரோமர் 4 வாசிச்ச அந்த வாக்குத்தத்தம் குறைந்தது 7 வெவ்வேறு முறை குறிப்பிடப்பட்டு இருக்குங்கிறத நீங்க கண்டிப்பா கண்டுபிடிப்பீங்க. 7 வெவ்வேறு முறையில வாக்குத்தத்தம், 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 வாக்குத்தத்தம். தான் பார்க்க விரும்பும் ஒன்று நடக்கும் என்று ஆபிரகாம் நினைக்கவே இல்லை. மக்கள் கருத்தை மட்டும் அவரு நம்பவும் இல்லை. அதாவது மருத்துவர் சொன்னதை அவர் நம்பல, பக்கத்து வீட்டுக்காரரின் ஆலோசனையை நம்பல, அவரது உடல் சூழ்நிலை ஒரு சாத்தியம் என்று கூறியதை அவரு நம்பவும் இல்லை. வாக்கு தத்தத்தை மட்டும்தான் அவரு விசுவாசிச்சாரு. நண்பர்களை கவனிங்க, வாக்கு தத்தம் அதை மட்டும்தான் அவரு விசுவாசிச்சாரு. வாக்கு தத்தத்தை விசுவாசிச்சாரு. நண்பரே, உண்மையான விசுவாசம் தேவனுடைய வார்த்தையை அடிப்படையாக கொண்டது. ரோமர் 10:17 சொல்லுது, ஆதலால் விசுவாசம் கேள்வியினால வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று சொல்கிறது. கனி கொடுக்கும் ஜெபம் வேத வசனத்தை அடிப்படையாக கொண்டது. நான் இதை பல முறை சொல்லியிருக்கேன், நான் அதை மீண்டும் ஒரு முறை சொல்ல போகிறேன். உங்க வேதத்துடன் உங்களுக்கு ஒரு அன்பான உறவு இருக்க வேண்டும். வாக்குறுதிகளை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. தேவனுடைய கட்டளைகளை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அவருடைய கட்டளைகளோட நீங்க பழக ஆரம்பிங்க. தேவனுடைய வழிகளை நீங்க கற்றுக்கொள்ளுங்க. வேதத்துல நேரத்தை செலவிடுவதன் மூலம் நாம அதை செய்யணும் நண்பர்களே. எனவே முதலாவதாக ஒரு வேதத்தை வைத்திருங்கள் நண்பர்களே. உங்கள் தேவையை அதை உள்ளடக்கிய ஒரு வாக்குத்தத்தத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. நம்முடைய சரிபார்ப்பு பட்டியலில் இரண்டாவது விஷயம், நீங்கள் விசுவாசமாக இருக்கிறீர்களா என்பதை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். நான் அதை இப்ப விளக்க போகிறேன். எனவே நீங்க இங்க என் கூட இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். நீங்க இதை தவறா புரிந்து கொள்ளக்கூடாதுன்னு விரும்புறேன். சரிபார்ப்பு பட்டியலில் இருக்கிற இரண்டாவது விஷயம், நீங்க விசுவாசத்தில் இருக்கிறீர்களா என்று சரிபார்த்து கொள்ள வேண்டும். 2 கொரிந்தியர் 13:5 நான் உங்களுக்கு வாசிக்க போகிறேன். பவுல் இங்க கொரிந்தியர்களுக்கு எழுதுறாரு. அவர் இப்படி சொல்லியிருக்காரு, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள், இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாய் இருந்தால் அறியீர்கள். இப்போது அதை பற்றி யோசிச்சு பாருங்க. அவரு நீங்கள் விசுவாசத்தில் இருக்கிறீர்களா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள், உங்களை நீங்களே சோதித்து பார்க்க வேண்டும். இப்போ அவர் பொதுவான ரட்சிப்புக்காக கிறிஸ்துவதை நம்புவதை பற்றி பேசுறாரு. நீங்க கிறிஸ்துவின் சரீரத்தின் ஒரு பகுதியா இருக்கீங்களா? நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? நீங்க ரத்தத்துல கழுவப்பட்டிருக்கீங்களா? நீங்க மீண்டும் பிறந்திருக்கிறீர்களா? நீங்க உண்மையிலே கிறிஸ்துவினுடையவரா? அவர் உண்மையிலே உங்கள் ரட்சகரா? உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்கன்னு சொல்றாரு. அதை பற்றி நாம ஆராயக்கூடிய சில விஷயங்களும் இருக்கு. நாம் கிறிஸ்துவில் இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும் என்பது உண்மைதான் நண்பர்களே. அதாவது முதல்ல யோவான் சொன்னாரு, அவர் நமக்கு கொடுத்த ஆவினாலே நமக்கு நித்திய ஜீவன் உண்டென்று அறிந்திருக்கிறோம். நாம் சகோதரர்களை நேசிப்பதால் நாம் மரணத்திலிருந்து ஜீவனுக்கு கடந்து விட்டோம் என்பது நமக்கு தெரியும். எனவே நாம் கிறிஸ்துவில் இருக்கிறோம், நாம் அவருடையவர்கள் என்பதை அறிய சில வழிகள் இருக்கிறது. விசுவாசத்தின் அந்த அம்சத்தை பொறுத்தவரை அது உண்மையாக இருந்தாலும் விசுவாசத்தின் முழு நிறமாலையிலும் அது உண்மையிலும் உண்மை. நீங்கள் உங்களை நீங்களே ஆராய்ந்து ரட்சிப்புக்காக விசுவாசத்தில் இருக்கிறீர்களா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்க சரீரத்திற்கு சரீர ரீதியான சுகத்தை பெற நீங்க விசுவாசித்திருக்கிறீர்களா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் குழந்தைகளுக்காகவோ திருமணத்திற்காகவோ அல்லது ஒரு பொருள் தேவைக்காகவோ அல்லது இப்ப எதிர்கொள்ளும் ஏதோ ஒன்றிற்காகவோ ஜெபிக்கும் போது நீங்க விசுவாசத்தில் இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் விசுவாசத்தில் இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கவனிங்க, அடுத்த சில நிமிடங்களுக்கு என் கூட கவனம் செலுத்தி இதை கவனிங்க. நான் எப்படி இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேங்கிறது இது கடினம் கிடையாது. இது உங்க உலகத்துல புரட்சியை ஏற்படுத்தும். உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க. ஆராய்தல் என்ற வார்த்தையின் அர்த்தம் ஊடுருவி பார்ப்பது, முழுமையாக ஆராய்வது, மற்ற அனைத்தையும் அகற்றி உண்மையில் என்ன இருக்கிறது என்பதை பார்ப்பது. அதாவது உங்கள் விசுவாசம் உண்மையானதா அல்லது அது ஒரு நெருக்கமான நகல்தானா? சரியா? இப்ப யாரோ ஒருத்தர் சரி என் தேவையை பூர்த்தி செய்யும் ஒரு வாக்குறுதி எனக்கு இருந்தா அது போதுமானதுன்னு நீங்க சொன்னீங்கன்னு சொல்றீங்க, சரியா? அது உண்மைதான், அது உண்மைதான். ஆனா வாக்கு தத்தத்தை பற்றி நீங்க விசுவாசமா இருக்கணும். நீங்க அதை விசுவாசிக்கும் போது வாக்குறுதியின் ஆற்றல் அது பயன்படுத்தப்படுது. ஆபிரகாம் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிச்சாரு. அதனால அவர் பல ஜாதிகளுக்கு தகப்பனானாரு. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் சத்தியம், ஆனால் அது செயலற்ற நிலையில தான் இருக்கும். அவள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையால கர்ப்பமாக இருந்தா. ஆனா அந்த வாக்குத்தத்தம் விசுவாசிக்கப்படும் வர அந்த வல்லமை வெளிப்படாது. ஆக மீண்டும் நாம் எல்லாவற்றையும் அகற்றி நம்மை நாமே நெருக்கமாக கஷ்டமாக பரிசோதித்து நான் உண்மையிலே விசுவாசித்தால் இருக்கிறேனா அல்லது எனக்கு அதற்கு நிகரான நகல் மட்டும்தான் இருக்கிறதா என்று கேட்கணும். சில வருடங்களுக்கு முன்னாடி என் மனைவி ஜானட்டுக்கு தேவாலயத்துல இருந்த ஒரு பெண் வந்து அவங்களுக்கு ஒரு முத்து நெக்லஸை கொடுத்திருந்தாங்க. அது ரொம்ப அழகா இருந்துச்சு. நாங்க அதை எதிர்பார்க்கவே இல்லை. என் மனைவி மிகவும் தாழ்மையோட அவங்களுக்கு நன்றி சொன்னாங்க. அது ஒரு பெரிய ஆடம்பரமான அதிகமான முத்துக்கள் கிடையாது, அது சிறிய முத்துக்கள் தான். ஆனா அது ரொம்ப அழகான நெக்லஸா இருந்தது. நான் அப்ப என்ன யோசிச்சேன்னா, ஓ my God, என்ன ஒரு பரிசு! அவங்க தனிப்பட்ட முறையில அந்த நகையை என் மனைவிக்கு பரிசா கொடுத்திருக்காங்க. அது அவங்களுக்கு மிகவும் பிடித்த நகைன்னு என் மனைவி ஜானட் கிட்ட அந்த நகை இருக்கணும்னு அவங்க விரும்புறதா சொன்னாங்க. எனவே ஜானட் அதை வாங்கிக்கிட்டாங்க. ஒரு நாள் நான் அவங்களோட நகைப்பெட்டியை திறந்து அதை வெளியில எடுத்தேன். நான் ஒரு நகை கடைக்கு அதை எடுத்துட்டு போனேன். நான் அவங்களோட நெக்லஸுக்கு பொருந்தக்கூடிய சில முத்து காதணிகளை செய்ய முடியுமா அல்லது சில முத்து காதணிகள் அவங்க கிட்ட ஏற்கனவே இருக்கிறதா என்று நான் பார்க்க போயிருந்தேன் நண்பர்களே. அதனால நான் அங்க இருக்கிற ஒரு நகை கடைக்காரர்கிட்ட போய், ஏய், யாரோ ஒருத்தர் என் மனைவிக்கு இந்த முத்து நெக்லஸை கொடுத்தாங்க, அதற்கு பொருந்தக்கூடிய சில முத்து காதணிகளை நான் செய்ய அல்லது வாங்க விருப்பப்படுகிறேன் அப்படின்னா. அந்த நபர், சரி நான் அதை பார்க்கணும் அப்படின்னாரு. அவர் அதுல ஒரு சிறிய லூப்பை வெளியில எடுத்து அந்த நகை கடைக்காரர்கள் பயன்படுத்தும் ஒரு சிறிய பூத கண்ணாடி வழியா பார்க்கிறாங்க. அவர் அதை பார்த்து, ஐயா, இது உண்மையான முத்துக்களே கிடையாது, இது வெறும் போலி அப்படின்னாங்க. நான் இல்லைண்ணா, அவரு இல்ல இது போலி தான் அப்படின்னாரு. நான் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன். சரி பாருங்கன்னாரு. அவர் லூப்பை என்கிட்ட கொடுத்தாரு, முத்துக்களை என்கிட்ட திருப்பி கொடுத்தாரு. பாருங்க, நீங்க அதை பார்த்தா உங்களால ஒரு மடிப்பை பார்க்க முடியும். மிகவும் கூர்ந்து பாருங்க, இந்த பொருள் தயாரிக்கப்பட்டப்ப வந்த ஒரு மடிப்பை உங்களால பார்க்க முடியும். இது உண்மையான முத்துக்கள் கிடையாதுன்னாரு. நான் பார்த்தேன். அப்புறம் நிச்சயமா நான் நெருக்கமா பார்த்தப்போ அவர் சொல்றது சரின்னு தெரிஞ்சுது. அது ஒரு நெருக்கமான நகல் தான். அது உண்மையான முத்துக்களை போல இருந்துச்சு. நாங்க அதை உண்மையான முத்துக்கள்னு நினைச்சோம். நான் திரும்பி பார்க்கிறேன், அந்த பெண் என் மனைவிடம் அது உண்மையான முத்துக்கள்னு சொல்லவே இல்லை. நாங்க தான் அப்படி அதை நினைச்சுக்கிட்டோம். உண்மை என்னன்னா அது உண்மையான விஷயம் இல்லை. விசுவாசத்திற்கு ஒரு நெருக்கமான நகல் உள்ளது. அது மன ஒப்புதல்னு சொல்லப்படுது. மன சம்மதம் விசுவாசம் போல் தெரிகிறது, அது விசுவாசம் போல் தெரிகிறது. ஆனா கூர்ந்து ஆராய்ந்து பார்த்தா அது உண்மையான விசுவாசம் அல்ல என்று தெரிய வரும். ஆமா, தேவனுடைய வார்த்தை உண்மை என்பதை மனசம்மதம் ஒப்புக்கொள்கிறது.
மனசம்மதம் ரட்சிப்பும் மன்னிப்பும் உண்மை என்பதை ஒப்புக்கொள்கிறது. குணப்படுத்துதல் உண்மை என்பதை அது ஒப்புக்கொள்கிறது. குணப்படுத்துதல் வேதத்தில் இருக்கிறது என்பதை அது ஒப்புக்கொள்ளுது. கிறிஸ்து Jesus வின் மகிமையில் அவருடைய ஐஸ்வர்யங்களின்படி தேவன் நம் எல்லா தேவைகளையும் நிறைவாக்குவார் என்பதை மனசம்மதம் ஒப்புக்கொள்ளுது. விடுதலை உண்மை என்றும் அது கிடைக்கிறது என்றும் மனசம்மதம் ஒப்புக்கொள்கிறது. நண்பர்களே, இயேசு கிறிஸ்து நேற்று இன்று என்றென்றும் ஒரே மாதிரியாக இருக்கிறார் என்பதை மனசம்மதம் ஒப்புக்கொள்கிறது. ஆனால் அது ஒருபோதும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாது. அதற்கான காரணம் இதோ: உண்மையான விசுவாசம் இருதயத்தை சேர்ந்தது என்பதால் அது வெறும் இயக்கங்களின் வழியா சென்று தேவனுடைய வார்த்தை உண்மை என்று மனதளவில் ஒப்புக்கொள்வதை விட அதிகம். ரோமர் 10:10 சொல்லுது, ஏனென்றால் மனிதன் இருதயத்திலே விசுவாசிக்கிறான் என்று. இரண்டிற்கும் இடையிலான வித்தியாசத்தை நீங்க அறிந்து கொள்ளணும். இதய நம்பிக்கைக்கும் மன சம்மதம் அல்லது மன ஒப்புதலுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஆமா நண்பர்களே, நான் உங்களுக்கு விளக்குறேன். நான் சொன்னது போல நான் அதை செய்ய போகிறேன். இதோ ஒரு விளக்கம். இது மிகவும் எளிமையானது, புரிந்து கொள்வது மிகவும் எளிதுன்னு நினைக்கிறேன். நீங்க சமீபத்துல சாப்பிட்ட ஒரு உணவை பற்றி கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒரு வாரத்திற்கு முன்னாடி கூட சொல்லலாம். ஒருவேளை நீங்களும் உங்க கணவரும், நீங்களும் உங்க மனைவியும், நீங்க உங்க காதலியும் அல்லது உங்க நண்பர்களோட வெளியே போய் ஒரு நல்ல ஸ்டீக் இரவு உணவை சாப்பிட்டிருக்கலாம், அல்லது நீங்க சில ரிப்ஸை சாப்பிட்டிருக்கலாம், அல்லது நீங்க ஏதாவது சைவ உணவகத்திற்கு சென்று இருக்கலாம், அல்லது நீங்க ஒரு இத்தாலிய உணவகத்திற்கு போய் சில அற்புதமான பாஸ்தாவை சாப்பிட்டிருக்கலாம். அது உங்க மூக்கில் அடித்த அந்த வாசனை உங்களுக்கு இன்னும் நினைவிருக்கும். உணவின் அழகான விளக்க காட்சி உங்களுக்கு கண்டிப்பா நினைவிருக்கும். அந்த முதல் கடி மற்றும் அது எவ்வளவு அருமையா இருந்ததுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நான் சமீபத்துல ஒரு நண்பரோட வெளியில போயிருந்தேன். நான் அவரை ஒரு சின்ன இடத்திற்கு கூட்டிட்டு போனேன். நாங்க ரெண்டு பேரும் போயிருந்தோம். நாங்க ரெண்டு பேரும் அங்க மதிய உணவை ஸ்பெஷலா சாப்பிட்டோம். அது தலா $10 மட்டும்தான். ஆனா உணவு மிகவும் நன்றாக இருந்தது. அது எல்லாமே ஆர்கானிக் பண்ணையிலிருந்து வருது. மேலும் அங்க இருக்கிற அனைத்து இறைச்சியும் புல் உணவாக கொடுக்கப்பட்டதுதான். அவர்கள் உள்ளூர் விவசாயிகளிடம் அனைத்து காய்கறிகளையும் பெற்றுக்கொள்றாங்க. அவர்கள் தங்கள் சொந்த சாலடை செய்யறாங்க. அது ஒரு அருமையான சிறிய உணவகம். நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான மதிய உணவை சாப்பிட்டோம். இதற்கு முன்னாடி நான் அப்படி ஒருபோதும் வாங்கியதில்லை. இருப்பினும் நாங்க பலமுறை சாப்பிட்டிருக்கேன். அது எவ்வளவு நன்றாக இருக்கிறதுன்னு நான் திகைத்து போனேன். அதாவது அது வெறுமனே நன்றாக இல்லைன்னு சொல்ல முடியாது, அது மிகவும் நன்றாக இருந்தது. நான் உணவை எடுத்து என் வாயில போட்டு மென்று நான் விழுங்கினேன். அதை என் உடலுக்குள்ள எடுத்துட்டு போனேன். பின்னர் அது எனக்குள்ள உடல் வலிமையை உருவாக்குச்சு. உணவு அதைத்தான் செஞ்சுது நண்பர்களே, உடல் வலிமையை உருவாக்குச்சு. நான் அதை என் உடலுக்குள் எடுத்து போனேன். அது பரவுச்சு. அது உடல் வலிமையாக மாற்றப்பட்டது நண்பர்களே. ஆனா இப்போது அதன் சுவை, அதனுடைய அமைப்பு, அதன் வாசனை, நிறம் மற்றும் விளக்க காட்சியை என்னால நினைவில் வைத்துக்கொள்ள முடிந்தாலும் சரி, இப்போ அதுல இருந்து என்னால உடல் வலிமையை பெற்றுக்கொள்ள முடியாது.
என் உடல் அதை முழுவதுமா பயன்படுத்தி விட்டது. அது ஒரு ஞாபகம். அந்த நினைவிலிருந்து எனக்கு உடல் வலிமையை பெற முடியாது. அதை நான் உங்களுக்கு முழுமையா விவரிக்க முடிந்தாலும் கூட எனக்கு புதிய பலம் அது வேண்டுமானால் நாம் மீண்டும் சாப்பிட வேண்டும். சிலருக்கு ஆவிக்குரிய ரீதியில அப்படித்தான். ஆமா, சிலருக்கு ஆவிக்குரிய ரீதியில அப்படித்தான் நண்பர்களே. நாம விசுவாச உணவை சாப்பிட வேண்டும். வேத வசனங்கள் கவனிங்க. வேதம் விசுவாச உணவு. வேதம் சொல்லுது, நீங்கள் வளரும்படி திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள்னு சொல்லுது. கர்த்தரில் முதிர்ச்சி அடைந்தவர்களுக்கும் இந்த உருவகம் பயன்படுத்தப்படுது. அவர்கள் தேவனுடைய வார்த்தையின் இறைச்சியை எடுத்துக்கொள்ளலாம். எனவே நாம தேவனுடைய வார்த்தையின் இறைச்சியையும் ஞானப்பாலையும் உட்கொண்டு ஜீரணிக்கணும் நண்பர்களே. நாம் அந்த விசுவாச உணவை உண்ணும் போது, கவனிங்க, நாம அந்த விசுவாச உணவை உண்ணும் போது, நாம தேவனுடைய வார்த்தையை உட்கொள்ளும் போது அது விசுவாசம் என்ற ஆவிக்குரிய பலத்தை உருவாக்குது. ஆனா இங்கதான் விஷயமே இருக்கு. 6 மாதங்களுக்கு முன்பு எனக்கு விசுவாசத்தை கொண்டு வந்த வேத வசனங்கள், அவற்றை பற்றிய ஒரு மனப்பூர்வமான நினைவுகள் இருப்பதால் இன்று என் மீது விசுவாசத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை நண்பர்களே. நான் அவற்றை மேற்கோள் காட்ட முடியும். நான் படிக்கும்போது அல்லது என் சமையலறை மேஜையில உட்கார்ந்து அந்த வசனங்களை படித்த போது அது திடீரென்று உயிரூட்டப்பட்டதால் கண்ணீர் என் கண்களில் வழியத் தொடங்கியது. தேவன் தம்முடைய வார்த்தையின் மூலம் என்னிடம் பேசினார் என்பது எனக்கு ஞாபகம் இருக்கு நண்பர்களே. அது மிகவும் உண்மையானது. அது என் விசுவாசத்தை வளரச் செய்தது. அது எனக்கு ஆவிக்குரிய பலத்தை கொடுத்தது. இப்பொழுது இருந்த உணர்ச்சிகளை நான் நினைவில் வைத்திருக்கலாம் அல்லது ஒருவேளை இல்லாத இருக்கலாம். ஆனா அந்த வேத வசனங்களை நான் நினைவில் வைத்திருக்க முடியும். அது இப்போது என் மீது விசுவாசத்தை உருவாக்க வேண்டிய அவசியமே கிடையாது நண்பர்களே. வேதம் சொல்லுது, சில நிமிடங்களுக்கு முன்பு நான் மேற்கோள் காட்டின விசுவாசம் கேள்வினால வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். கவனிங்க, அது நிகழ்காலம். விசுவாசம் கேட்பதன் மூலம், கேட்பது தேவனுடைய வார்த்தையின் மூலம் வருகிறது. விசுவாசம் கேட்டதிலிருந்து வர்றது கிடையாது, விசுவாசம் கேட்பதன் மூலம் வருகிறது. நிகழ்காலமாகும். விசுவாசம் கேட்பதன் மூலம் வருகிறது. நான் தினமும் தேவனுடைய வார்த்தையை உண்ண வேண்டும். இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்தின் வழியாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு செல்லும் போது தேவன் அவர்களுக்கு மன்னாவை பரலோகத்திலிருந்து உணவை வழங்கினார் என்பது உங்களுக்கு தெரியுமா நண்பர்களே? அவர்கள் காலையில் தங்கள் கூடாரங்களிலிருந்து வெளியே போவாங்க, தரையில மன்னா இருக்கும். அவர்கள் அந்த மன்னாவை சேகரிப்பாங்க. மன்னா கெட்டு போகாது என்பதால் அவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மன்னாவை பெற வெளியே செல்ல வேண்டியது இருக்கும். மன்னா என்பது தேவனுடைய வார்த்தையின் ஒரு வகை ரொட்டி. இது ஒரு வகையான ஆன்மீக உணவு. யாராவது இன்று மன்னாவை சேகரித்து ஒரு கொத்து முழுவதுமாக மறுநாளைக்கு வைத்திருந்து சாப்பிட முயற்சித்தால் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? அது புழுக்களை உருவாக்கியது என்று வேதம் சொன்னது நண்பர்களே. புழுக்களை உருவாக்கியது. அதை வைத்திருக்க முடியும். அதே விஷயம், அது உண்மைதான். அது உருவகமாக உதாரணமாக சொல்லப்படலாம். ஒரு வாரத்திற்கு முன்னாடி, அதாவது ஒரு வருடத்திற்கு முன்னாடி, ஒரு மாதத்திற்கு முன்னாடி நான் என் இதயத்துல சேகரித்த தேவனுடைய வார்த்தை இன்னைக்கு எனக்குள்ள பலத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் வெளியில போய் புதிய மன்னாவை பெற வேண்டும் நண்பர்களே. நான் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை உண்ண வேண்டும். இயேசு சொன்னாரு, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, ஆனால் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இங்க கிரேக்கம் தேவனுடைய வாயிலிருந்து வருகிற ஒன்று ஆகும். அது உயிருடன் இருக்கும் ஒன்று, அது புதியது, அது இப்போது இருக்கும் ஒன்று. எனவே நான் அப்பத்தினால் மட்டும் வாழவில்லை, ஆனால் தேவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சரி, தேவன் தம்முடைய வார்த்தையின் மூலம் நம்மிடம் பேசுகிறார். ஆனால் நாம் அதை தினமும் உட்கொள்ள வேண்டும். எனவே நீங்க ஜெபிப்பதற்கு முன்னாடி நண்பர்களே, உங்க தேவைகளை பூர்த்தி செய்யும் வேத வசனத்தை கண்டறியணும். எனக்கு அது இருக்கிறதா என்று நீங்கள் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். எனக்கு அது இருக்கிறதா என்று. ஆம் என்றால் நீங்கள் விசுவாசத்தில் இருக்கிறீர்களா என்பதை ஆராய்ந்து பார்க்கணும். தேவனுடைய வார்த்தையை உட்கொள்ள நேரம் ஒதுக்குங்க. வேத வசனங்களை வாசிங்க. ஜெபிப்பதற்கு முன் வேத வசனங்களை தியானம் செய்யுங்கள். உண்மை என்னன்னா, இப்போ ஜெபிக்க நம்மளை அழைக்கும் உண்மையான அவசர நிலைகள் மிக குறைவு. அவ்வப்போது நமக்கு ஒரு அவசர நிலை ஏற்படுது, நாம ஜெபிக்கணும். சரி, நான் அதை செய்யறேன், நான் உங்களோட இருக்கிறேன், நாங்க அதை செய்ய போகிறோம். உண்மை என்னன்னா, மிக குறைவான உண்மையான அவசர நிலைகள் மட்டுமே தான் இருந்து கொண்டு இருக்கு. பெரும்பாலான நேரங்கள்ல தேவனுடைய வார்த்தைக்குள் நுழைய நமக்கு நேரம் இருக்கிறது. நீங்கள் ஜெபிப்பதற்கு முன்பு அதை செய்ய வேண்டும். உண்மையிலே என் வாழ்க்கை பழக்கம், எதையாவது பற்றி ஜெபிப்பதற்கு முன்னாடி ஜெபம் தேவைப்படும் அவசர நிலையாக இல்லாவிட்டால் நான் வார்த்தைக்குள்ள நுழைய நேரம் எடுத்துப்பேன். தேவனுடைய வார்த்தையில மூழ்கி அதை உண்பதற்கும் அதை குடிப்பதற்கும் தியானிப்பதற்கும் எனக்கு 2 நாட்கள் கூட ஆகலாம். நான் ஏற்கனவே அறிந்த வேத வசனங்களை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. வேதத்துல எனக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயங்கள். பின்னர் நான் ஜெபிப்பேன். இது ஒரு நல்ல நடைமுறை. ஆமா, இது ஒரு நல்ல நடைமுறை. நீதிமொழிகள் 15 முடிந்த வசனம் 28 உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அது என்ன சொல்லுதுன்னா, நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும், துன்மார்கனுடைய வாயோ தீமைகளை கொப்பளிக்கும் என்று நமக்கு சொல்கிறது. நீதிமான்களின் இதயம் எப்படி பதிலளிப்பது என்பதை படிக்கிறது. பதில் என்ற வார்த்தையின் அர்த்தம் பேச தொடங்குவது, பதில் அளிப்பது என்பது. நீதிமான்களின் இதயம், நினைவில் கொள்ளுங்கள், விசுவாசம் இதயத்திலிருந்து வருகிறது. மனிதன் இதயத்தில் தான் விசுவாசிக்கிறான். நம் இதயம் தேவனுடைய வார்த்தையின் இருப்பிடம் ஆகும். அங்கிருந்து தான் விசுவாசம் பிறக்குது நண்பர்களே. எனவே நீதிமான்களின் இதயம் எப்படி பதில் சொல்வது என்று படிக்கிறது. பின்னர் அடுத்த வசனம், வசனம் 29 சொல்கிறது, துன்மார்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார் என்று சொல்கிறது. எனவே அந்த வசனங்கள் இணைக்கப்பட்டிருக்கு. நீதிமான்களின் இதயம் பேசத் தொடங்குவதற்கு முன்பு படிக்கிறது நண்பர்களே. அவர் இங்க எதை பற்றி பேசுறாரு? சரி, தேவன் நீதிமான்களின் ஜெபத்தை கேட்கிறாரு. நான் ஜெபத்துல தேவனிடம் பேச தொடங்குவதற்கு முன்பு என் இதயம் படிக்குது. இங்க விஷயம் என்னன்னா, படிக்கிறது என்ற இந்த வார்த்தை தியானம் என்று மொழிபெயர்க்கப்பட்ட எபிரேய வார்த்தையாக இருக்கிறது.
இதன் பொருள் சிந்தித்தல் ஆகும். இதன் பொருள் மறுபடியும் மறுபடியும் சிந்தித்தல், கற்பனை செய்தல் ஆகும். உண்மையிலே நேரடி எபிரேய வார்த்தையின் அர்த்தம் முணுமுணுத்தல் அல்லது உங்களுக்குள் மீண்டும் மீண்டும் முணுமுணுத்தல் என்பது ஆகும். எனவே நீதிமான்களின் இதயம் அது தேவனுடைய வார்த்தையை படித்துக் கொண்டிருக்கிறது. அது ஜெபத்தில் தேவனிடம் பதிலளிக்கவோ அல்லது பேசவோ தொடங்குவதற்கு முன்பு தேவனுடைய வார்த்தையை அது தியானம் செய்யுது. யோசுவா 1:8 நாம பார்க்கும் அதே வார்த்தை தான் இது நண்பர்களே. தேவன் சொன்னார், யோசுவா, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, ஆனால் நீங்கள் இரவும் பகலும் அதை தியானிக்க வேண்டும். பின்னர் நீங்கள் உங்கள் வழியை வளமாக்குவீர்கள், பின்னர் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். எனவே யோசுவா, நீங்கள் நல்ல வெற்றியை பெற வேண்டுமென்றால், நீங்கள் செழிக்க வேண்டுமென்றால், நீங்கள் இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க வேண்டும். அதை பற்றி யோசிச்சு பாருங்க, அதை பற்றி சிந்திங்க, அதை பற்றி வாசியுங்க, உங்களுக்குள் முணுமுணுக்க செய்யுங்கள். அதாவது நான் வேத வசனங்களை வாசிக்கிறேன், நான் அவற்றை சத்தமாக வாசிக்கிறேன். விசுவாச கேட்பதன் மூலம் வருது. நான் அதை மீண்டும் மீண்டும் படித்து வருகிறேன், அதை பற்றி நான் சிந்திக்கவும் செய்றேன், நான் அதை பற்றி யோசிக்கிறேன். நான் ஜெபத்தின் தூரிகையை எடுத்துக்கொண்டு தேவனுடைய வார்த்தையின் மையால் என் கற்பனையின் கேன்வாஸ்ல ஒரு படத்தை நான் வரைகிறேன். சொல்லப்போனா சங்கீதம் 1 நாம பார்க்கும் அதே வார்த்தை. அங்க தண்ணீரின் அருகே நடப்பட்ட ஒரு மரத்தை போல இருக்கும் நபரை பற்றி பேசுது நண்பர்களே. தண்ணீரின் அருகே நடப்பட்ட ஒரு மரத்தை போல, அவரது இலை வாடுவதில்லை. அவர் என்ன செஞ்சாலும் சரி அது செழிக்கும், அவரு கனி கொடுப்பார். சரி, வசனத்தை தியானிப்பவர் பற்றி தான் சங்கீதம் 1 நமக்கு சொல்லப்பட்டு இருக்கு. சங்கீதத்தை தியானிப்பவர் குறித்து, கர்த்தருடைய வசனத்தை தியானிப்பவர் இரவும் பகலும் ஆறுகளின் அருகே நடப்பட்ட மரத்தை போன்றவர், அதன் இலை வாடுவதில்லை, அது தன் கனியை தருகிறது என்று. சரி, யோவான் 15 நாம தொடங்கிய இடம் ஞாபகம் இருக்கா? இயேசு சொன்னார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லுகிறது. மேலும் அவர், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார் என்று சொன்னார். சிலர் என்ன தேவையற்றவர் என்றும் திரும்ப திரும்ப சொல்வதாகவும் குற்றம் சாட்டுகிறார்கள். நான் குற்றத்தை ஒப்புக்கொள்கிறேன். குறிப்பாக தேவனுடைய புத்தகத்தின் மீது அன்பு கொள்ளும் போது. என் நண்பரே, வேதம் உயிருள்ளது என்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். வார்த்தை இல்லாமல் நீங்கள் விசுவாசம் கொள்ள முடியாது. விசுவாசம் கேட்பதன் மூலமும் கேட்பது தேவனுடைய வார்த்தையின் மூலமும் வருகிறது. நீங்கள் அவருடைய வார்த்தையை தியானம் செய்யும் போது அதை பற்றி யோசித்து அதை படித்து மீண்டும் நீங்கள் அதை படித்து அதை வைத்து ஜெபம் செய்தால் அது உங்க வாழ்க்கையை மாற்றும் நண்பர்களே. கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். கவனிங்க, தேவனுடைய வார்த்தை சிலருக்கு மட்டுமல்ல, தேவனுடைய வார்த்தை சிலருக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் அவருடைய வார்த்தையில் நேரத்தை செலவிட விரும்பினால் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்துவார். தங்க கட்டிகளை எடுக்க முயற்சித்து மேற்பரப்பில் நடந்து செல்லும் ஒரு நபரை போல இருக்காதீங்க. நீங்க இங்க அல்லது அங்க ஒருத்தரை பார்க்கலாம், ஆனா சுரங்கத்தை தோண்டி பூமிக்குள் தோண்டி எடுப்பவர் அவர்தான். அவர்தான் பணக்கார நரம்புகளை தாக்குபவர். தேவனுடைய வார்த்தையில உங்க மனதை மூழ்கடித்து தோண்டி உண்மையை நீங்க தேடி பாருங்க. நீங்க ஏமாற்றமே அடைய மாட்டீங்க.
நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு BaylessConley.com பார்வையிடவும்.